எம்.ஜி.ஆர்- மஞ்சுளா ஜோடிக்கு பச்சை கொடி. எம்ஜிஆர் அவர்களுக்கு புதிய ஜோடியாக நடிக்க கதாநாயகி தேவைப்பட்டது. அதற்கு மஞ்சுளா என்னும் இளம் கதாநாயகி தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரிக்ஷாக்காரன் என்ற படத்தில் ஆரம்பித்த இந்த ஜோடியின் பயணம் ரிக்ஷா வேகத்தில் மெதுவாக செல்லாமல் மக்களின் மகத்தான வரவேற்பை பெற்று டக்கென்று டேக் ஆஃப் ஆகி விமானத்தில் பறப்பது போன்று உலகம் சுற்றும் ஜோடியாக வலம் வந்தது. உலகளாவிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் வரவேற்பை அளித்தனர். மஞ்சுளா அவர்களின் புன்னகையும் இளமையும் மக்களுக்கு பிடித்து விட்டது. இவர்கள் இணைந்து நடித்த அந்த படங்கள் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம் வாங்க. 1 ரிக்ஷாக்காரன், 2 இதய வீணை, 3 உலகம் சுற்றும் வாலிபன், 4 நேற்று இன்று நாளை, நினைத்ததை முடிப்பவன். இந்த 5 படங்கள் மட்டுமே நீடித்த இந்த ஜோடி அன்றும் பேசப்பட்டது, இன்றும் பேசப்படுகிறது, ஏன் நாளையும் பேசப்படும்.